Hi dears, welcome to Arusuvai channel. ஆடி மாசம் வந்துட்டாவே கோவில் விசேஷங்க, அம்மன் வழிபாடுங்கிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குங்க. ஆஹ் இப்ப அடுத்து கூட பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துல தான் உங்களுக்கு வரலட்சுமி நோம்பெல்லாம் வந்துட்டு வரப்போகுது. அதுக்கு நிறைய பேர் வீட்டுல இருந்து நிறைய வழிபாடு எல்லாம் வந்து பண்ணிட்டு இருப்பீங்க. சாமி சிலைகள் வந்து வச்சு வீட்டுல இருந்தே வந்து நம்ம வழிபாடெல்லாம் பண்ணுவோம் வரலட்சுமி நோம்புக்கு. அதுக்காக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல லேட்டஸ்டா என்னென்ன மாதிரி மாடல்ஸ் வந்திருக்கு, என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்துட்டு ஆல்ரெடி இருக்கு, அது எப்படி எல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். ஆஹ் இப்பதான் இந்த வருஷம் தான் நான் வந்து புதுசா வந்து வரலட்சுமி நோம்பு வந்து கும்பிட போறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இன்னைக்கு வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. உங்களுக்கு என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்கு, குட்டி குட்டியா என்னென்ன மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கு, டெக்கரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கறது வந்து இன்னைக்கு வீடியோல டீடைல்டா வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஃபுல் ஒரு ஐடியா வந்து கிடைக்குங்க. அதாவது கண்டிப்பா புதுசா வந்து கும்பிடுறவங்களுக்கு ஒரு டீடைல்டு ஐடியா வந்து கிடைக்கும். ஏற்கனவே நீங்க வந்துட்டு வருஷம் வருஷம் கும்பிட்டு இருக்கீங்கன்னா புதுசா என்னென்ன மாதிரி டெக்கரேஷன்ஸ் வந்து நம்ம பண்ணலாம், அம்மனுக்கு என்னென்ன மாதிரி அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதி, அதாவது பிரகாசம் பஸ் ஸ்டாப்ல இருந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா பி ஒன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் கட்ல உங்களுக்கு நியூ மங்கள விழா ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்காங்க. இவங்க கிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி வரலட்சுமி நோம்பாகட்டும் இல்ல கடவுள் டெக்கரேஷன் ஐட்டம்ஸ்க்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே இவங்க கிட்ட அவைலபிளா இருக்குங்க. குட்டி குட்டி முகங்கள்ல இருந்து நகைகள் வரைக்குமே எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. நம்ம அம்மனுக்கு சாத்தக்கூடிய சீலை வகைகளும் வந்து வச்சிருக்காங்க. நம்ம வந்து வீட்டுல மட்டும் வழிபடுறது இல்லைங்க, கோயிலுக்கும் நம்ம கொடுக்கறதா இருந்தா பெரிய பெரிய உருவங்கள், கிரீடங்கள், அந்த பேக் டிராப்ஸ் எல்லாமே வந்துட்டு இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கு. ஆஹ் எல்லாமே இன்னைக்கு வீடியோல வந்து டீடைல்டா பார்க்கலாம். கண்டிப்பா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்பதான் நீங்க முதல் வருஷம் வரலட்சுமி நோம்பு வந்து வழிபடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டெக்கரேஷன் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னாலுமே ரெடிமேடா இந்த மாதிரி இன்ஸ்டன்டா உங்களுக்கு டால்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. முகம் மட்டும் நீங்க இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி நீங்க வந்துட்டு வச்சுக்கலாம். ஸ்டார்டிங் வந்து ஏழு இன்ச் சைஸ்ல இருந்தே இந்த மாதிரி உங்களுக்கு ஆஹ் உருவங்கள் வந்துட்டு வச்சு வைக்கிற மாதிரி பொம்மைகள் டால்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பொம்மை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது முகம் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலோட சைஸ் பாத்துட்டீங்கன்னா ஏழு இன்ச் வருதுங்க. என்ன ரேட்டுங்கக்கா?
இது வந்து உங்களுக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபா வரும்.
அறுநூத்தி ஐம்பது ரூபா வருதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரிதான் இருக்கும். ஃபுல்லாமே கை காலு சாரி எல்லாம் வந்துட்டு ஃபிட் பண்ணி ரொம்ப நீட்டான ஃபினிஷிங்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதுலயே நீங்க வந்துட்டு அப்படியே முகம் மட்டும் வந்துட்டு வச்சுக்கலாம். ரொம்பவே நீட்டா இருக்கும். ஈஸியா வந்துட்டு முதல் வருஷம் கும்பிடுறவங்க இந்த மாதிரி வந்துட்டு வச்சுக்கலாம். உள்ள வந்துட்டு நம்ம எப்படி வந்து ஃபில் பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க கலசத்துக்கெல்லாம் வந்து ஃபில் பண்ற மாதிரி நம்ம ஃபில் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது போக உங்களுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு சைசஸ் வரைக்குமே இருக்கு. இங்க இருக்கிறது எல்லாமே நீங்க பாக்குறது எல்லாமே சைசஸ் தான். வரிசையா என்னென்ன சைஸ்ன்னு சொல்லிருங்க அக்கா.
இப்போ ஸ்டார்டிங் வந்து ஏழு இன்ச்சு இருக்கு.
ம் சரிங்க.
ஏழு இன்ச்சு.
ம்
அதுக்கு அடுத்தது வந்து ஒம்பது இன்ச்சு இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பத்து இன்ச்சு இருக்கு.
சரிங்க. ஓகேங்க.
அதுக்கு அடுத்தது வந்து பன்னெண்டு இன்ச்சு இருக்கு.
சரிங்க.
அதுக்கு அடுத்தது பதினெட்டு இன்ச்சு இருக்கு.
ஓகேங்க.
இருபத்தோரு இன்ச்சு வரைக்கும் இருக்குங்கக்கா.
இருபத்தி ஓரு இன்ச்சு வரைக்குமே இருக்கு இல்லைங்களா? சரி. அதுக்கு தகுந்த மாதிரி முகமும் உங்களுக்கு இங்கேயே அவைலபிளா இருக்குங்க. பெரிய சைஸ் என்ன ரேட் வருதுங்க? இந்த பெ ம்
பெரிய சைஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா வரும்.
ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இருக்கிறதுலே பெரிய சைஸுங்க. எவ்வளவு இன்ச்சு சொன்னீங்க அது?
அது இருபத்தோரு இன்ச்சு.
இருபத்தி ஒரு இன்ச்சுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்க வந்துட்டு வாங்கிக்கலாங்க. இந்த
இது முகம் மட்டும் முந்நூற்றி இருபத்தி அஞ்சு.
முகம் வந்துட்டு முன்னூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா பிரைஸ் ரேஞ்சஸ்க்கு அவைலபிளா இருக்கு. இப்ப இந்த மாதிரி டால்ஸ்ல ப பாத்துட்டீங்கன்னா இதுல கட்டியிருக்க சாரீ தான் அப்படிங்கிறது வந்துட்டு இல்லைங்க. ஒவ்வொன்றிலையுமே சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே உங்களுக்கு சாரீ வந்துட்டு வேற வேற கலர்ஸ்ல இருக்கு. நமக்கு என்ன பிடிச்சதோ அதை பொறுத்து நம்ம வந்துட்டு சூஸ் பண்ணிக்கலாம். வரலட்சுமி நோம்பு சாமி அலங்காரம்னாவே முதல் முதல்ல நம்ம வந்துட்டு சூஸ் பண்றது இந்த மாதிரி உருவங்கள் தாங்க. அதாவது முகங்கள் தான் வந்து சூஸ் பண்ணுவோம். இதுல என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ் இருக்குன்னு வந்து பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் வந்து காமனா இருக்கக்கூடியது இது வந்து உங்களுக்கு துளசி மாடம். நம்ம எல்லார் வீட்லயுமே துளசி மாடம் இருக்கும். அங்க வந்துட்டு நம்ம வச்சுக்கிற மாதிரி முகம் வந்து வச்சு நம்ம வழிபடுற மாதிரி இது வந்து உங்களுக்கு ஒரே சைஸ் தான். இந்த ஒரு சைஸ் மட்டும்தான் இது அவைலபிளா இருக்கு. என்ன பிரைஸ் வருதுங்க இது?
அது வந்து உங்களுக்கு தொண்ணூறுரூபா வரும்.
இது உங்களுக்கு தொண்ணூறு ரூபா பிரைஸ் வருதுங்க. அடுத்தது நம்ம பாக்குறது எல்லாமே நம்ம வந்துட்டு வச்சு வழிபடுற மாதிரி இருக்கக்கூடிய உருவங்கள் தான். இது வந்து ஏழு இன்ச்சு சைஸ்ல இருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது என்ன ரேட்டுங்க?
அது தொண்ணூறுரூபா வரும்.
இதுவும் உங்களுக்கு தொண்ணூறு ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஏழு இன்ச்ல இருந்தே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய சைசஸ் வந்துட்டு இருக்கு. அதுலயே மொத்தம் அஞ்சு சைசஸ் வரைக்குமே உங்களுக்கு வந்துட்டு இருக்குங்க. இந்த மாதிரி முகங்கள்ல மட்டுமே உங்களுக்கு அஞ்சு சைஸ் இருக்கு. அதாவது நம்ம வந்துட்டு தேங்காயில வச்சு நம்ம கட்டி நம்ம வந்துட்டு டெக்கரேஷன் பண்ற மாதிரி இருக்கக்கூடிய சிலைகள் தான் இது எல்லாமே, முகங்கள் தான் இது எல்லாமே. அந்த தேங்காயில வச்சு நம்ம வந்துட்டு இது பண்ணிக்கலாங்க. மொத்தம் இதுல அஞ்சு சைஸ் வரைக்குமே இந்த உருவங்கள்ல இருக்கு. அடுத்தது அதுலயே பாத்துட்டீங்கன்னா தலையில வந்து கிரீடம் இருக்கிற மாதிரி, பின்னாடி வந்து சக்கரம் இருக்கிற மாதிரி இதுல உங்களுக்கு ரெண்டு சைசஸ் வந்துட்டு இருக்குங்க. இது என்ன ரேட் வருதுங்கக்கா? இதுல உங்களுக்கு ரெண்டு சைஸ் வருதுங்க. முன்னூத்தி இருபது ரூபா பிரைஸ் ரேஞ்சஸ்க்கு இந்த மாதிரி மாடல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு விதவிதமா அலங்காரம் பண்றதுக்கு இவங்க கிட்ட நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பேட்டர்ன்ல கரெக்டா தேங்காய் வந்து இதுல நல்லா அப்படியே புடிச்சு நிற்கும். இங்க ஹோல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்துட்டு வச்சு அழகா வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். அடுத்து பாத்துட்டீங்கன்னா இதுலயே வந்துட்டு நம்ம கோவில்களுக்கெல்லாம் வந்து கொடுக்குற மாதிரி உருவங்களும் வந்துட்டு வச்சிருக்காங்க. அதுலயே வந்துட்டு உங்களுக்கு பிள்ளையார் இருக்காரு. இது வந்து வீட்டுல வச்சு வழிபடுற படுறவங்களும் வந்துட்டு பிள்ளையாரும் வந்து வச்சு வழிபடுவாங்க. பிள்ளையாரும் அம்மனும் வந்துட்டு வச்சு வழிபடுறவங்களும் இருக்காங்க. இதுல இந்த ஒரே சைஸுங்களா பிள்ளையார்ல?
அதில் சின்னது பெருசு இருக்குங்கக்கா.
ஓகே. இதுல இதை விட சின்னது ஒண்ணு இருக்குங்க. ரெண்டு சைசஸ் இருக்கு மொத்தம். சின்னது ஒண்ணு, பெருசு ஒண்ணு. அதுலயே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பெருமாளும் வந்துட்டு இருக்காங்க. பெருமாள்ல இந்த கோல்ட் ஃபினிஷ்ல வேணும்னாலும் நீங்க வந்துட்டு எடுத்துக்கலாம். இதுலயே உங்களுக்கு பிளாக் கலர்ல வேணும்னாலுமே பெருமாள் வந்து பிளாக் கலர்லயும் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி அம்மன் வந்து சர்ப்பத்தோட இருக்கிறது எல்லாமே கோவில்கள்ல வந்து வச்சு வழிபடுவாங்க.
இது பார்த்துட்டிங்கன்னா அறுநூத்தி இருபது ரூபா வருதுங்க. நம்ம கோயில்களுக்கு வந்துட்டு தானமா கொடுக்கறதா இருந்தாலுமே இந்த மாதிரி உருவங்களும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இதுலயே வந்துட்டு வாராகி அம்மன்லாம் நிறைய பேர் வந்து வச்சு வழிபடுவீங்க. அவங்களுக்காக வாராகி அம்மனும் சிலையும் வந்துட்டு வச்சிருக்காங்க. அதாவது முகம் மட்டும் இருக்குங்க. இதுலயே வந்துட்டு உங்களுக்கு உடம்போட வந்துட்டு வேணும்னாலுமே நம்ம அந்த மாதிரி செட் பண்ணிக்கிற மாதிரி வந்துட்டு வெரைட்டிஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. சிவன் வந்துட்டு சிவன் உருவமும் இருக்குங்க. சிவனோட முகம் வச்ச மாதிரியும் இருக்கு. அதுலயே உங்களுக்கு கோவிலுக்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி கருப்பராயரோடதும் உருவமும் வந்துட்டு வச்சிருக்காங்க. கருப்பராயன்லயே ஃபுல்லாமே ப்ளூ கலர்ல இருக்கிற மாதிரியும் வந்துட்டு முகம் வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. இது என்ன ரேட் வருதுங்க கருப்பராயன்? கருப்பராயன் முகம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நானூத்தி எண்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது போக உங்களுக்கு ரெண்டு மூணு சைசஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்ப நீங்க வந்துட்டு இன்ஸ்டன்டா இந்த மாதிரி ஃபுல்லாமே செட் பண்ணி கூட வந்து வச்சிருக்காங்க. இதுலயும் உங்களுக்கு நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்தே உங்களுக்கு வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. இப்ப வந்துட்டு நம்ம டால் வாங்கியாச்சு, முகம் வாங்கியாச்சு. இதுக்கு அலங்காரம் பண்றதுக்கு பொருட்கள்லாம் என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு அப்படிங்கறத அதையும் வந்துட்டு பாத்திரலாம். இல்ல நீங்களே வந்துட்டு எல்லாமே டெக்கரேட் பண்ணிக்குவீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு அதுலயும் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இதுல என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்னு வந்துட்டு பாத்திரலாங்க. இப்ப நம்ம வந்துட்டு முகம் வாங்குறோம் அப்படின்னா முகம் அலங்காரத்துக்கே பாத்துட்டீங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. இப்ப நம்ம வந்துட்டு இந்த சைஸ் முகம் வாங்குறோம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இதுக்கு கிரீடத்திலிருந்தே அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி செட்டாவும் வந்துட்டு வச்சிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு செட்டு. இது ஒரு பேக்குங்க. ஒரு பேக்ல இந்த மாதிரி கிரீடம் வந்துரும். அதுலயே பாத்துட்டீங்கன்னா கம்மல், அதுக்கப்புறமா நெக்லஸ், இந்த மாதிரி எல்லாமே வர்ற மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பேக்ல செட்டா இருக்கிற மாதிரியும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. ஒரே பேக்கெட்ல பாத்தீங்கன்னா நெக்லஸ், கம்மல், பொட்டு, மூக்குத்தி இந்த மாதிரி எல்லாமே ஒரே பேக்ல கிரீடத்தோட வர்ற மாதிரி வந்து வச்சிருக்காங்க. இப்படி கூட நீங்க பேக்கா வந்துட்டு வாங்கிக்கலாம். இது வந்துட்டு உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோனா இருக்கு. இதுலயே உங்களுக்கு பிளெயின் ஒயிட் வேணாலும் இருக்கு, பிளெயின் கிரீன் வேணாலும் இருக்கு, இல்ல ரெட் வேணாலும் தனித்தனி கலர்ல வேணும்னாலுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இல்ல இதுலயே நீங்களே வந்து பார்த்து சூஸ் பண்ணிக்கிறீங்கனாலுமே அந்த மாதிரியும் அவைலபிளா இருக்குங்க. இப்ப நம்ம பார்த்த இந்த செட்டு பார்த்துட்டீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. நம்ம சொல்றது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ். இதுல இருந்துமே உங்களுக்கு கம்மி பண்ணி வந்துட்டு கொடுப்பாங்க. இப்ப தனித்தனியா நீங்க வந்துட்டு அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி கம்மல்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஜிமிக்கி மாடல்ல இருந்தே வந்து வச்சிருக்காங்க. ஜிமிக்கி மாடல்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இதுலயே உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி மாடல் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே நீங்க எடுக்கிற உருவம், அதாவது முகத்தோட சைஸ் பொறுத்து உங்களுக்கு வந்துட்டு கம்மல் எல்லாம் நீங்க வந்துட்டு சூஸ் பண்ணிக்கலாம். நீங்க முகம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு இந்த மாதிரி கம்மல், பொட்டு எல்லாமே நீங்க வந்துட்டு வெரைட்டி வெரைட்டியா வந்துட்டு செலக்ட் பண்ணிக்க முடியும். கம்மல்ல மட்டுமே ஏகப்பட்ட மாடல்ஸ் வந்துட்டு வச்சிருக்காங்க. இது எல்லாமே கம்மல்ல இருக்கக்கூடிய மாடல்ஸ் தான். அடுத்து பாத்துட்டீங்கன்னா நெக்லஸ் வந்து இந்த மாதிரி குட்டி சைஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. வெறும் நூத்தி இருபது ரூபா பிரைஸ் ரேஞ்சஸ்ல இருந்தே இதெல்லாமே நெக்லஸ்ல வரக்கூடிய வெரைட்டிஸ்.
நம்ம இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு நெக்லஸ் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு நகை எல்லாமே வந்துட்டு போட்டுக்கலாம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா கிரீடம். கிரீடத்திலேயே உங்களுக்கு குட்டி சைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் எவ்வளோ கிளிட்டரிங்கா இருக்குன்னு பாருங்க. இதுலயும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபா வந்துட்டு வருதுங்க. மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே நம்மளால ப்ரைஸ் சொல்ல முடியாது. ஒன்னு ரெண்டுக்கு நான் வந்துட்டு சொல்றேன், நீங்க வந்துட்டு டைரக்டா வரும்போது பார்த்து எடுத்துக்கலாங்க. இது இதுவும் பார்த்துட்டீங்கன்னா ஐநூத்தி எழுபது ரூபா வருது. நம்ம சொல்றது எல்லாத்துலயும் இருந்துமே உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி தான் வந்துட்டு கண்டிப்பா வந்து கொடுப்பாங்க. அதுலயே உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ் கிரீடம் வேணும்னாலுமே நீங்க வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே நம்ம சூஸ் பண்ற முகத்தோட சைஸ் பொறுத்து தான் இருக்குங்க. இது வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபா வந்துட்டு வருது. அதுலயே வந்துட்டு நல்லா சர்ப்பம் வச்ச மாதிரி இந்த மாதிரி டிராப்ஸோட வந்துட்டு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே இதுவும் அவைலபிளா இருக்குங்க. அறுநூத்தி முப்பது ரூபா பிரைஸ் ரேஞ்சஸ்க்கு இந்த ஒரு வெரைட்டி வந்துட்டு வருது. இப்ப பெருமாள்லாம் நீங்க வந்துட்டு வைக்கிறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு அதுக்கு ஏத்த மாதிரி பொட்டு எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா, அதாவது நாமம், அது உங்களுக்கு சின்ன சைஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது பார்த்துட்டீங்கன்னா குட்டி சைஸுங்க. இதோட பிரைஸ் நூத்தி இருபது ரூபா வந்துட்டு வருது. அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல பெரிய பெரிய சைஸஸ் எல்லாமே வந்துட்டு வச்சிருக்காங்க. இதுலயும் நல்ல அழகழகான ஷேப்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. பொட்டுலயே பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெரைட்டியும் இருக்கு. இது வந்து அம்மனுக்கு வைப்பாங்க இல்லைங்களா? சிவன் பட்டை. ஓ, சிவனுக்கு வைக்கிறது. இது இருநூத்தி முப்பது ரூபா வந்துட்டு வருதுங்க. அதுலயே உங்களுக்கு பட்டை இருக்கிற மாதிரியும் வந்துட்டு ஃபுல் ஸ்டோன் ஒர்க்ல வந்துட்டு வச்சிருக்காங்க. கம்மல்லையே பாத்துட்டீங்கன்னா நல்ல பெரிய சைஸ், அதாவது பெரிய பெரிய உருவங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து வைப்போம், கோவில் சிலைகளுக்கெல்லாம் வைக்கிற மாதிரி இந்த மாதிரி பெரிய சைஸ் கம்மல் எல்லாமும் இவங்க கிட்ட வந்து வச்சிருக்காங்க. நல்லா கிராண்டா இருக்கிற மாதிரி காது ஃபுல்லாமே கவர் ஆகி ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இதுலயும் உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் வந்துட்டு இருக்கு. நான் வந்து ஜஸ்ட் என்னென்ன சாம்பிள்ஸ் இருக்கு அப்படிங்கறது மட்டும்தான் வந்து காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து பெருமாளுக்கு பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணுவோம். இதுலயும் உங்களுக்கு நிறைய சைசஸ் வந்துட்டு வச்சிருக்காங்க. இதுலயுமே நல்ல பெரிய சைஸ் வரைக்குமே உங்களுக்கு வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி குட்டி குட்டி ஐட்டம்ஸே பாத்தீங்கன்னா நிறைய வந்துட்டு வச்சிருக்காங்க. ஆஹ் இது எல்லாமே உங்களுக்கு டெக்கரேஷன் தான். இந்த மாதிரி அம்மனுக்கு வந்துட்டு இந்த இடத்துல எல்லாமே டெக்கரேஷன் பண்றதுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் வெரைட்டிஸ் வந்துட்டு வச்சிருக்காங்க. இதுலயும் உங்களுக்கு குட்டி சைஸும் வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன சைஸ் பெரிய சைஸ் எல்லாத்துலயுமே உங்களுக்கு சைசஸ் வந்துட்டு கிடைச்சிரும். அடுத்தது குட்டி குட்டியான இந்த மாதிரி மூக்குத்தி எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. இது உங்களுக்கு டபுள் மல்டி கலர் ஸ்டோன்ஸ்ல இருக்கு. ஆஹ் அதுலயே உங்களுக்கு சென்டர்ல வந்து போடுவாங்க, அந்த மாதிரி மூக்குத்தியும் வந்துட்டு இருக்கு. இதுவே நீங்க வந்துட்டு செட்டா ஒரே பேக்ல இந்த மாதிரி செட்டா கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க செட்டா கூட வாங்கிக்கலாங்க. இது பாத்துட்டீங்கன்னா மூக்குத்தி போடுறதுக்கு வரும். இது சென்டர்ல, இது வந்துட்டு சைட்ல மூக்குத்தி போடுறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். இந்த மாதிரி மூணு பீஸ் செட்டா இருக்கிற மாதிரி பேக்கும் இருக்கு. பொட்டு மட்டுமே தனியா கூட வந்துட்டு நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு திலகம் ஷேப் இருக்கு, ஓவல் ஷேப் இருக்கு, இதுலயே கலர்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே நம்ம விஷ்ணு அலங்காரத்துக்கு வைக்கக்கூடிய உங்களுக்கு பொட்டு வெரைட்டிஸ் தான். இதுலயும் உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்கு.
விஷ்ணு அலங்காரத்துக்கு வைக்கிற மாதிரி இந்த மாதிரி சக்கரமும் வந்துட்டு வச்சிருக்காங்க. எல்லாத்துலயுமே உங்களுக்கு கண்டிப்பா சைசஸ் கிடைச்சிரும். அம்மன் அலங்காரத்துக்கு கை கால்லாம் அதுவும் உங்களுக்கு ஸ்டோன்ல வந்துட்டு வேணும்னாலுமே இது வந்துட்டு உங்களுக்கு செட்டாவே வந்துட்டு கிடைச்சிருங்க. கால் இது பேரா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கை இந்த மாதிரி செட்டாவே உங்களுக்கு வந்து எடுத்துக்கலாம். இதோட பிரைஸ் வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபா வந்துட்டு வருதுங்க. அதாவது இது ஐநூத்தி ஐம்பது, இதுவும் ஐநூத்தி ஐம்பது. இந்த மாதிரி நீங்க ரெண்டுமே செட்டாவும் எடுத்துக்கலாம். இல்ல தனித்தனியா கை மட்டும் வேணும் கால் மட்டும் வேணும் அப்படின்னாலுமே நீங்க வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அம்மன் அலங்காரத்துக்கு பாத்துட்டீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒட்டியானம் வெரைட்டிஸ்ல வருது. இது வந்துட்டு சின்ன சைஸ், இதுலயே உங்களுக்கு போக போக பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு. இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன்ஸும் வந்து வச்சிருக்காங்க. இல்ல ஒயிட் ஸ்டோன்ஸ்ல வந்துட்டு வேணும்னாலுமே ஒயிட் ஸ்டோன்ஸ்ல வந்துட்டு இருக்குங்க. அதுலயே இதெல்லாம் நல்ல பெரிய சைஸ், அதாவது பெரிய அம்மன் சிலைக்கெல்லாம் வந்துட்டு வைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒட்டியானமும் இருக்கு. இப்ப நீங்க வந்துட்டு சாமி முகம் இந்த மாதிரி சூஸ் பண்றீங்கன்னா கிரீடம் வந்து நீங்க வைக்கலைன்னா இந்த மாதிரி பிரபவலயம் வந்துட்டு வைக்கலாங்க. ரொம்பவே அழகா இருக்கும். இந்த மாதிரி முகத்துக்கு பின்னாடி இந்த மாதிரி நம்ம வந்துட்டு செட் பண்ணிக்கலாம். இதுலயும் உங்களுக்கு சைசஸ் வந்துட்டு இருக்கு. நம்ம எடுக்கக்கூடிய முகத்துக்கு தகுந்த மாதிரி ஆஹ் இதுலயும் உங்களுக்கு சைசஸ் வந்து சின்ன சைஸ்ல இருந்தே வந்து வச்சிருக்காங்க. இப்ப நம்ம பாக்குறது இருநூத்தி எழுபது ரூபா வந்துட்டு வருதுங்க. இங்க அம்மன் அலங்காரத்துக்கே பாத்துட்டீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்துட்டு வச்சிருக்காங்க. இப்ப இந்த கிரீடம் வந்துட்டு நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னாலுமே கொடை மாடல் வந்துட்டு ஒண்ணு இருக்குங்க. அதுவும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த மாதிரி நீங்க வந்துட்டு கொடையும் வந்துட்டு வச்சு அலங்காரம் பண்ணலாம். நல்லாவே கிராண்டா இருக்கும். அம்மன் பாக்குறக்கே பாத்துட்டீங்கன்னா நல்லா கம் கம்பீரமா இருக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி கொடையிலயும் மாடல்ஸ் இருக்கு. இதுதான் இருக்கிறதுலயே சின்ன சைஸ் உங்களுக்கு. அம்மன் வந்துட்டு நல்லா பெரிய சைஸ் வைக்கிறீங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி இந்த மாதிரி பெரிய கொடையும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த பெரிய சைஸ் வந்து உங்களுக்கு எட்நூறு ரூபா வருதுங்க. சின்ன சைஸ் பாத்துட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு அவைலபிளா இருக்கு. நீங்க என்ன சாமிக்கு அலங்காரம் கேக்குறீங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமே அவைலபிளா இருக்குங்க. நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சாம்பிள் மட்டும் காட்டுறேன். இப்ப பெருமாளுக்கு வந்துட்டு நீங்க பண்றீங்கன்னா ஆஹ் இந்த மாதிரி நாமத்திலிருந்து சங்கு சக்கரம் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா அப்படியே ஒரு செட்டாவே வந்துட்டு நீங்க வாங்கிக்கலாம். எங்கேயுமே வந்துட்டு தேட வேண்டியது இல்லை. சங்கு சக்கரம் ஆஹ் இது வந்துட்டு இந்த சைஸ் தான் இருக்கா அப்படிங்கிறது வந்துட்டு இல்லை. குட்டி சைஸ்ல இருந்தே உங்களுக்கு வந்துட்டு அவைலபிளா இருக்கு. நிறைய டிஃப்ரெண்ட் சைசஸ் வந்துட்டு வச்சிருக்காங்க. ஆஹ் இதுலயே வந்துட்டு பிள்ளையாருக்கெல்லாம் இந்த மாதிரி பட்டையெல்லாம் போடுறீங்கன்னா அதுக்கும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி வந்து வச்சிருக்காங்க. குட்டி குட்டி சிலைகளுக்கு கிரீடம் எல்லாம் வைக்கிறீங்கனாலுமே இது வந்துட்டு பிளெயின் கோல்டு கலர்ல வருது. அதுவே நல்லா ஹெவியா வந்துட்டு ஸ்டோன் ஒர்க்ல வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன்ல ஆஹ் இந்த மாதிரி கிரீட அலங்காரமும் வந்துட்டு நிறைய அவைலபிளா இருக்குங்க. இப்ப நீங்க பார்த்த மாடல் தான் அப்படிங்கிறது வந்துட்டு இல்லைங்க. குட்டி குட்டியா நிறைய இருக்கு. இது எல்லாமே பொட்டுல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். பொட்டுலயே உங்களுக்கு எவ்வளவு கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. நீங்க என்ன கலர் கேக்குறீங்களோ அந்த கலர்ஸ் எல்லாமே இவங்க கிட்ட அவைலபிளா இருக்கும். குட்டி சைஸ்ல இருந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்ல உங்களுக்கு பொட்டுக்கு மட்டுமே அவ்வளோ வெரைட்டிஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. இது எல்லாமே பொட்டுல இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான்.
இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. சாமி வந்து முகம் டெக்கரேஷனுக்கு மட்டுமே உங்களுக்கு அவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. எல்லாத்துலயுமே உங்களுக்கு சைஸஸ் வந்து கிடைச்சிரும், கலர்ஸ் வந்து கிடைச்சிரும். நம்ம காமிக்கிறது எல்லாமே சாம்பிள்ஸ் மட்டும்தான். இது எல்லாமே உங்களுக்கு மூக்குத்தியில இருக்கக்கூடிய வெரைட்டி. பொட்டுலயே உங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய சாரி கலருக்கு மேட்சா நீங்க வந்துட்டு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்துலயுமே கலர்ஸ் வந்துட்டு கிடைச்சிரும். இந்த மாதிரி திலகம் ஷேப்ல வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே நீங்க வந்து எடுத்துக்கலாம். அதுலயே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. அதுலயே குட்டி சைஸ்ல இருந்து இருக்குங்க. இந்த மாதிரி குட்டி சைஸ் திலகம் பொட்டுல இருந்தே உங்களுக்கு வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே இருபத்தி அஞ்சு ரூபா தான் வந்துட்டு வருது. அடுத்து நம்ம பாக்குறது எல்லாமே இந்த மாதிரி கிரீடம் வெரைட்டி தாங்க. குட்டி சைசஸ்ல இருந்து நல்ல பெரிய சைஸ் உருவங்கள் வைக்கிறதுக்கு வரைக்குமே உங்களுக்கு கிரீடங்கள் அவைலபிளா இருக்கு. ஒவ்வொரு சாமிக்கு தகுந்த மாதிரி இதெல்லாமே பிள்ளையாருக்கு வைக்கிற மாதிரி கிரீடம் வெரைட்டிஸ் தாங்க. இதுலயே உங்களுக்கு அம்மன் அம்மனுக்கு இருக்கு, சிவனுக்கு இருக்கு, கருப்பராயனுக்கு இருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு பிரம்மாண்டமா வந்துட்டு இருக்குன்னு பாருங்க. நல்லா கலர்ஃபுல்லான எனாமல் ஒர்க் கொடுத்து ரொம்ப அழகா நாகத்தோட வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃபுல் ஸ்டோன் ஒர்க்லயும் இருக்குங்க. இல்ல பிளெயினா வந்துட்டு கோல்ட்ல வேணும்னாலுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஒன்னொண்ணுமே ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு வருது. இது வந்துட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்துட்டு வருதுங்க. ஆஹ் இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு இருக்கு. அதனால நீங்க நேரடியா வந்து பார்த்து நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாம். இல்ல ஆன்லைன்ல வந்துட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆன்லைன்லயும் ப்ரைஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கிரீடம் வெரைட்டிஸ் ஒவ்வொரு உருவத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி கிரீடம் எல்லாம் வாங்குறீங்க, ஆல்ரெடி உங்ககிட்ட முகம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்துட்டு முகம் எடுத்துட்டு வந்துருங்க. அப்பதான் நீங்க சைஸ் பார்த்து எடு எடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி நிறைய கிரீடம் எல்லாமே இருக்குங்க. இது வந்துட்டு அறுநூத்தி ஐம்பது ரூபா வந்துட்டு வருது. எல்லாத்துலயுமே உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. மல்டி கலர்ஸ்லயும் வந்து வச்சிருக்காங்க. இல்ல வந்துட்டு உங்களுக்கு வேற வேற கலர்ஸ்ல வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி கும்பம் ஷேப்ல வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே இதுவும் வந்துட்டு வந்து அவைலபிளா இருக்குங்க. ஒவ்வொன்றிலையுமே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. நம்ம எடுக்கக்கூடிய உருவத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி கிரீடமும் வந்துட்டு நீங்க எடுத்துக்கலாம். அதாவது முகத்துக்கு தகுந்த மாதிரி கிரீடமும் வந்துட்டு சூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி அலங்காரத்துக்கு மட்டுமே அவ்வளோ ஆப்ஷன்ஸ் வந்துட்டு ஷாப்ல அவைலபிளா இருக்கு. ஒவ்வொன்றிலையுமே உங்களுக்கு சைஸஸோட உங்களுக்கு வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. இப்ப அதுலயே வந்துட்டு நல்ல கிராண்டான இதெல்லாமே உங்களுக்கு சிங்கிள் கலர்ல எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு பாருங்க. இந்த ஒரு பீஸ் வச்சாவே அவ்வளோ பிரம்மாண்டமா தெரியுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன். இதுலயே உங்களுக்கு கோல்டுல வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே அதுலயும் உங்களுக்கு குட்டி சைசஸ்ல இருந்தே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி குட்டி சைஸ்ல இருந்தே உங்களுக்கு கோல்டு கலர்ல வந்துட்டு வேணும்னாலுமே நீங்க வந்துட்டு எடுத்துக்கலாம். இதுலயும் வந்துட்டு அம்மனுக்கு, பிள்ளையாருக்கு, இந்த மாதிரி வேற வேற உருவங்களுக்கு தகுந்த மாதிரி கிரீடம் பிளெயின் கோல்ட்லயும் வந்துட்டு வச்சிருக்காங்க.
அடுத்து பார்த்துட்டீங்கன்னா ஜடை அலங்காரத்துக்கு என்னென்ன மாதிரி பொருட்கள் இருக்குன்னு பார்க்கலாம். அதுலயும் உங்களுக்கு லிஸ்ட் வந்துட்டு நிறைய இருக்குங்க. அதுலயுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அலங்காரத்துக்கு தகுந்த மாதிரி பொருட்கள் இருக்கு. அது எல்லாமே என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு அப்படிங்கறத வந்து பாத்திரலாம். இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே இந்த மாதிரி ஃபுல் டெக்கரேஷனோட முகம் வந்துட்டு உங்களுக்கு வேணும்னாலுமே நீங்க வந்துட்டு எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாமே ஹெவியா வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வருது. இதுலயுமே உங்களுக்கு எல்லா சைசஸ்லயுமே ஆப்ஷன்ஸ் வந்துட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி மேல கொண்டை போட்ட மாதிரி எல்லாமே வந்துட்டு இருக்கு. அதுலயே உங்களுக்கு முகமெல்லாம் ஜெர்மன் சில்வர்ல வந்துட்டு வேணும்னா எல்லா முகமுமே உங்களுக்கு ஜெர்மன் சில்வர்ல எல்லா சைஸஸுமே வந்துட்டு கிடைச்சிருங்க. ஆஹ் இப்ப நம்ம பாக்குறது பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி வாக மாலை எல்லா சாமிக்குமே வந்துட்டு இந்த மாதிரி வச்சு சைட்ல வச்சு டெக்கரேட் பண்றது இதுவும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு உங்களுக்கு. இதுவும் நல்லா கிராண்டா வந்துட்டு தெரியும். இந்த மாதிரி வாக மாலையும் வந்துட்டு வச்சிருக்காங்க. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா கிரீடம். கோவில்ல இருக்கக்கூடிய சாமிக்கெல்லாம் கிரீடம் வந்து நல்லா கிராண்டா வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி கிரீடம் எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. இதுலயும் டிஃப்ரெண்ட் சைசஸ் இருக்குங்க. இதுலயும் நிறைய மாடல்ஸோட உங்களுக்கு வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. அதுலயும் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் டைப் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே இதெல்லாமே சைட்ல வந்துட்டு கயிறு இருக்கு. நீங்க வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க வந்துட்டு தலையோட சைஸுக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்துட்டு ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சைட்ல வந்துட்டு கயிறு இருக்கு. நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி கிரீடம் வந்து ஃபிட் பண்ணிக்க முடியும். இது எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள்ல இருக்கக்கூடிய மாடல்ஸ் தான். இது போக உங்களுக்கு சாமிக்கு ஏத்த மாதிரி ஜடையெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு இருக்கீங்கனாலுமே என்ன பிரைஸ்ல இருந்து இருக்கு? இரநூறு இருநூத்தி இருபது ரூபாயில இருந்தே உங்களுக்கு ஜடை அலங்காரம்க்கு உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் வந்து வச்சிருக்காங்க.
இரநூத்தி இருபது.
டெக்கரேஷனுக்கே பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி கிளியெல்லாம் வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி கிளியும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. அடுத்து நம்ம பாக்குறது எல்லாமே நெக்லஸ் செட்டு தாங்க. அதாவது ஜுவல்லரி செட்டு என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு அப்படிங்கறது வந்து பாத்திரலாம். இது வந்துட்டு கழுத்தை ஒட்டி வர்ற மாதிரி ஒரு நெக்லஸ், அதுலயே லாங் பெண்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஹாரம் வெரைட்டி வருதுங்க. ஆயிரத்தி எண்பது ரூபா வந்துட்டு வருது. இதுலயும் உங்களுக்கு சைசஸ் இருக்கு. நம்மளோட சிலைக்கு தகுந்த மாதிரி சைசஸ் இருக்கு. இது எல்லாமே சின்ன பீசஸ் நான் வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். நல்லா பெரிய சிலைக்கு ஏத்த மாதிரி பெரிய நெக்லஸும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. இதுலயும் பாத்துட்டீங்கன்னா சிங்கிள் கலர் வர்ற மாதிரியும் இருக்கு. இந்த மாதிரி மல்டிபிள் கலர்ஸ் வர்ற மாதிரியும் இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு டேக் ப்ரைஸ்ல இருந்து கண்டிப்பா கம்மி பண்ணி தான் வந்து கொடுப்பாங்க. இதுல உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துட்டு ஷாப்ல இருக்கு. இது எல்லாமே நீங்க டைரக்டா வந்து பார்க்கும்போது எடுத்துக்கலாம். இந்த ஒரு சிங்கிள் பீஸ் எல்லாம் நீங்க வந்துட்டு போட்டீங்கன்னாவே அவ்வளோ கிராண்டா வந்துட்டு தெரியும். ஆயிரத்தி நானூறு ரூபா வந்துட்டு வருதுங்க. இது மாதிரி குட்டி சைசஸ்ல இருந்தே அவைலபிளா இருக்கு. இது இந்த மாதிரி சின்ன சைஸ் வெறும் நூத்தி நாற்பது ரூபா ப்ரைஸ் ரேஞ்சஸ்ல இருந்தே உங்களுக்கு நெக்லஸ் வெரைட்டிஸ் எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. அதுல இருந்து நல்லா பிரம்மாண்டமா நல்லா கிராண்டான பெரிய சைஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
இது எல்லாமே பார்க்கறக்கே ரொம்ப கியூட்டா இருக்கு. கண்டிப்பா வேர் பண்ணும்போது இன்னும் நல்லா பிரம்மாண்டமா இருக்குங்க. இந்த பீஸ் எல்லாம் அம்மனுக்கு வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பர் கிராண்டா வந்துட்டு இருக்கும். ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா வந்துட்டு வருது. இந்த மாதிரி நெக்லஸ் செட்லயுமே பாத்துட்டீங்கன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. கண்டிப்பா இதெல்லாமே நீங்க டைரக்டா வந்து விசிட் பண்ணியும் எடுத்துக்கலாம். இல்ல ஆன்லைன்ல வேணாலுமே வந்துட்டு பை பண்ணிக்கலாங்க. பிளெயின் ஒயிட் ஸ்டோன்ல வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே இதெல்லாமே பிளெயின் ஒயிட் ஸ்டோன்ல நானூத்தி முப்பது ரூபா ரேஞ்ச் வந்துட்டு வருதுங்க. பிளெயின் ஒயிட் ஸ்டோன்லயே பாத்தீங்கன்னா இதெல்லாம் மூணு அடுக்கு இருக்கிற மாதிரி கலெக்ஷன். இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்கு. அதுலயே உங்களுக்கு இந்த மாதிரி மல்டிபிள் கலர்ஸ்ல நெக்லஸும் ஹாரமும் வந்துட்டு வர்ற மாதிரி இருக்கு. ஆயிரத்தி நூறு ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு வருதுங்க. இந்த ஷேப்லாம் ரொம்பவே நல்லா இருந்தது. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான நெக்லஸ் செட்டுங்க. நல்லா கழுத்தே வந்துட்டு நிறையற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதுலயே உங்களுக்கு இந்த மாதிரி மயில் கழுத்து கலர் டிஸ் டிசைன்ல, அதாவது மல்டிபிள் கலர் ஸ்டோன் டிசைன்ல ரொம்ப நல்லா இருந்தது. ஆயிரத்தி நானூறு ரூபா வந்துட்டு வருதுங்க. அதுலயே உங்களுக்கு இந்த மாதிரி பேர்ல் ஒர்க் எல்லாம் வச்ச மாதிரி வந்துட்டு வேணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி வெரைட்டிஸும் எடுத்துக்கலாம். இதுலயே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. நீங்க டைரக்டா வந்து பார்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துட்டு நீங்க பார்த்து எடுத்துக்க முடியும். இதெல்லாம் பாருங்க, நெக்லஸ் வந்து உங்களுக்கு கழுத்தோட ஒட்டி இருக்கு. பட் அதோட பெண்டன்ட் வந்து இவ்வளோ லாங்கா வந்துட்டு வருது. வேர் பண்ணும்போது ரொம்ப நீட்டா அவ்வளோ கிராண்டா வந்துட்டு தெரியும். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. இது மட்டும் இல்லாம இங்கேயே நீங்க சாமிக்கு துணியெல்லாம் எடுக்கிறதுனா கூட வந்துட்டு காட்டன்ல உங்களுக்கு பியூர் காட்டன்ல வந்து வச்சிருக்காங்க. ஆஹ் எட்டு கஜம் துணி எல்லாமும் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இந்த மாதிரி சேலை இருக்கு, வேட்டி இருக்கு, எல்லா சாமிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு துணிகளும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு சாமி அலங்காரத்துக்கு வீட்டுக்காகட்டும் கோவிலுக்காகட்டும் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே இவங்க கிட்ட வந்துட்டு இன்ஸ்டன்டா எவ்வளவு குவான்டிட்டி வேணாலும் எடுத்துக்கலாம். இனி வரக்கூடிய வரலட்சுமி நோன்புக்கு புதுசு புதுசா நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இன்னுமே வந்துட்டு வரப்போகுது. ஆஹ் அது எல்லாமே நீங்க டைரக்டா வந்து கடையை விசிட் பண்ணி நீங்க வந்துட்டு பை பண்ணிக்கலாங்க. ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் வந்துட்டு வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றுமே பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு ஒரு ஐடியாவே வந்துட்டு கிடைக்கும். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்துட்டு ஏகப்பட்டது இருக்கு. கண்டிப்பா இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.